Hi hello friends, welcome back. இன்றைக்கி நம்ம ரொம்பவே டேஸ்ட்டான, ரொம்பவே சூப்பரான, ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய கடலை மாவு burfi sweet வந்து எப்படி செய்யலாம் தான் பார்க்க போகிறோம். இந்த கடலை மாவு burfi செய்கிறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து சீனி தண்ணி வந்து ரெடி பண்ணிடுறோம். அந்த சீனி தண்ணி ரெடி பண்ணுறதுக்கு வந்து ஒரு பேனில் வந்து 1.5 கப்பு வந்து சீனி வந்து சேர்த்துக்கிட்டேன். அந்த சீனியை கரைக்கிறதுக்கு வந்து ஒரு அரை கப்பு வந்து தண்ணி ஊற்றிக்கிட்டேன். ரொம்ப வந்து தண்ணி ஊற்ற வேண்டாம், அரை கப்பு மட்டும் தண்ணி போதும். அரை கப்பு தண்ணி ஊற்றி ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த சீனியை வந்து நல்லா வந்து கரைச்சி எடுத்துக்கோங்க. அதே நேரத்தில் நம்மளுக்கு சீனி தண்ணி வந்து ஓரளவுக்கு சிங்கிள் ஸ்டிக் கன்சிஸ்டன்சியில் வந்து இருக்கணும். அதாவது ஒரு கம்பி பதத்தில் வந்து இருக்கணும். அந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்து நம்ம கொண்டு வரணும். அதனால் சீனி தண்ணியை வந்து ஓரளவுக்கு ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் வந்து கொதிக்க விடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து சீனி வந்து நல்லா வந்து கரையும். சீனி எல்லாம் நல்லா கரைஞ்சி தண்ணியாக மாறினக்கப்புறமா நம்ம வந்து ஏலக்காய் பொடி வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கிடுவோம். அந்த மணத்துக்காண்டி நம்ம ஏலக்காய் பொடி வந்து சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டக்கப்புறமா ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு சீனி தண்ணி வந்து ஒரு கம்பி பதத்துக்கு வந்து வந்துருச்சான்னு. நம்மளுக்கு வந்து ஒரு கம்பி பதத்துக்கு வந்து வந்துருச்சுன்னா அதுக்கப்புறமா நம்ம அதை வந்து கொதிக்க விட தேவையில்லை. நம்ம வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் வந்து ஒரு கம்பி பதத்துக்கு வந்துருச்சான்னு செக் பண்ணும்போது ஓரளவுக்கு நம்மளுக்கு வந்து கையில் வந்து நல்லா பிசு பிசுன்னு ஒட்டும். அதே நேரத்தில் நம்மளுக்கு வந்து இந்த ஒரு கம்பி பதத்துக்கு வந்து வந்துருச்சான்னு பார்த்ததில் வந்து எனக்கு ஒரு கம்பி பதத்துக்கு வந்து வந்துருச்சு. இதுக்கு மேலே இதை வந்து நம்ம கொதிக்க விட தேவையே இல்லை. நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம வந்து கடலை மாவு வந்து burfi வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு வந்து இன்னொரு ஒரு கடாய் வந்து எடுத்துட்டேன். அதில் வந்து கடலை மாவு வந்து 3 கப்பு வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். 3 கப்பு மாவு வந்து நான் ஏற்கனவே வந்து வறுத்த மாவு தான் சேர்த்துருக்கேன். இருந்தாலும் நம்ம வந்து கொஞ்சோண்டு லைட்டாக வந்து வறுத்துக்கிட்டோம்னா நமக்கு வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்கிறதுக்காண்டி நான் வந்து ஸ்டவ்வை வந்து ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 3 நிமிஷத்துலேருந்து ஒரு 4 நிமிஷத்துக்கு நல்லா வந்து அந்த கடலை மாவு வந்து சூடாகிற மாதிரி நல்லா வந்து வறுத்து எடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி வறுத்து எடுக்கிறனால நம்மளுக்கு வந்து ஓரளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து மாவு வந்து எப்போவோ கடையில் வந்து வாங்கியிருப்போம். அதனால் நம்ம வந்து லைட்டாக ஹீட் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வந்து ஒரு 3 நிமிஷத்துக்கு இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வறுத்து எடுத்தக்கப்புறமா நம்ம வந்து நெய் வந்து சேர்த்துக்கலாம். நெய் வந்து இந்த 3 கப்பு மாவுக்கு வந்து 1 கப்பு வந்து நான் நெய் வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து எல்லாமே வந்து நம்ம கரெக்டாக வந்து சேர்க்கணும். 3 கப்பு மாவுக்கு வந்து 1 கப்பு நெய், இந்த 3 கப்பு மாவுக்கு 1 கப்பு நெய்க்கு வந்து 1.5 கப்பு வந்து சீனி. அப்படி நம்ம சேர்த்தா தான் நம்மளுக்கு சீனியோட அளவும் இருக்கும். அதே நேரத்தில் நம்ம நெய் வந்து கரெக்டாக சேர்த்தா தான் நம்மளுக்கு வந்து கன்சிஸ்டன்சியும் வந்து கரெக்டாக வந்து வரும். அதனால் நான் சொன்ன அளவில் வந்து சேர்த்துக்கோங்க. 1 கப்பு நெய் வந்து சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம சேர்த்துருக்க நெய் எல்லாத்தையும் இந்த மாவு வந்து குடிக்கணும். அந்த குடித்து அது வந்து ஓரளவுக்கு இறுகணும். அது வரைக்கும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். அதனால் ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணி விடாதீங்க. நம்ம வந்து லோ ஃப்ளேமில் வச்சு செஞ்சால் தான் நம்மளுக்கு வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். அடி பிடிச்சுன்னா நமக்கு டேஸ்ட்டே மொத்தமாக வந்து மாற்றி விட்டுரும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு இப்போ வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு தண்ணியாக இருக்குது. இந்த அளவுக்கு தண்ணியாக இல்லாமல் நல்லா வந்து இந்த மாவு வந்து இந்த நெய்யை வந்து குடிச்சிரும். குடிச்சு நல்லா இறுகிரும். நல்லா கட்டி ஆனக்கப்புறமா நம்ம வந்து சீனி தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். அது வரைக்கும் நல்லா வந்து லோ ஃப்ளேமில் வச்சு கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. ஒரு 3 நிமிஷத்துலேருந்து ஒரு 4 நிமிஷத்துக்குள்ளேயே உங்களுக்கு நெய் எல்லாத்தையும் இது வந்து நல்லா வந்து குடிச்சிரும். அதுக்கப்புறமா நம்ம வந்து சீனி தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு 4 நிமிஷத்துலேருந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு நான் நல்லா வந்து கிண்டி விட்டுருக்கேன். இப்படி கிண்டி விட கிண்டி விட நான் முதலே சொன்ன மாதிரி நெய் எல்லாத்தையும் வந்து கடலை மாவு வந்து நல்லா வந்து குடிச்சிருச்சு.
இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வந்து மாறினக்கப்புறம் தான் நம்ம வந்து சீனி தண்ணி வந்து சேர்க்கணும். அது வரைக்கும் நம்ம சீனி தண்ணி வந்து சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி ஓரளவுக்கு நல்லா வந்து திக்காயிரணும். நெய்யும் நல்லா வந்து கடலை மாவு வந்து குடிச்சிடணும். இந்த கன்சிஸ்டன்சியில் வந்து நீங்கள் வந்து நான் முதலே சொன்ன மாதிரி சீனி தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வந்து சேருங்க. சீனி தண்ணி சேர்க்கும் போது நம்ம வந்து இந்த கடலை மாவையும் இந்த நெய்யும் நம்ம மிக்ஸ் பண்ணி விடுறதுக்கே நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் ஆயிருக்கும். அந்த 5 நிமிஷத்தில் நம்ம தனியாக எடுத்து வச்சிருக்க அந்த சீனி தண்ணி வந்து சில நேரத்துக்கு வந்து உறைஞ்சி போயிருக்கலாம். அப்படி உறைஞ்சி போதுன்னா நீங்கள் சேர்க்கறதுக்கு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி நீங்கள் ஸ்டவ்வில் வச்சு நீங்கள் வந்து ஹீட் பண்ணாலே உங்களுக்கு திரும்பி அது வந்து நல்லா வந்து தண்ணியாக மாறிடும். சில பேருக்கு வந்து தண்ணியாக மாறலை, அப்படியே தான் இறுகி இருக்குன்னா லைட்டாக கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து திரும்பியும் வந்து நீங்கள் வந்து அது தண்ணியை வந்து மாற்றிக்கோங்க. அது வந்து உங்களுக்கு தெரியும் நான் சொல்கிறது. இப்போ வந்து நான் சீனி தண்ணி சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்றேன். சீனி தண்ணி சேர்த்தோடனே நம்மளுக்கு கிட்டத்தட்ட அந்த burfi கன்சிஸ்டன்சிக்கு வர ஆரம்பிச்சிடும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் வந்து நல்லா வந்து கிண்டுங்க. நீங்கள் கிண்ட கிண்ட அது வந்து உங்களுக்கு கடாயிலிருந்து ஒட்டாமல் வரும். ஏன்னா நம்ம சேர்த்துருக்க நெய் வந்து சீனி தண்ணி சேர்த்தக்கப்புறமா லைட்டாக வெளியே வர ஆரம்பிக்கும். அந்த நெய் வந்து லைட்டாக வெளியே வந்தால் போதும், ரொம்ப வந்து வந்துடக்கூடாது. ஏன்னா நம்ம கிண்ட கிண்ட அந்த நெய் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு கிண்டினா தான் நெய் வரும். ஹை ஃப்ளேமுக்கு மாறினீங்கன்னா நெய் வந்து வெளியே வராது, அது உள்ளே தான் இருக்கும். அதனால் ஸ்டவ்வை வந்து நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து கிண்டி விடுங்க. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு மாறினக்கப்புறமா இதை வந்து நம்ம வந்து ஒரு பிளேட்டுக்கு வந்து மாறிடுவோம். அதாவது நம்மளுக்கு வந்து அந்த கடாயில் ஒட்டாமல் இந்த மாதிரி மொத்தமாக வந்து திக்காக வந்து விழுவுற மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வந்து நம்மளுக்கு மாறிடுச்சுன்னா நம்மளுக்கு burfi கன்சிஸ்டன்சிக்கு வந்து வந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றி வச்சுக்கிடுவோம். நம்ம மாற்றுற பிளேட்டில் வந்து நீங்கள் வந்து நெய்யோ இல்லை இந்த பேப்பரோ நீங்கள் வச்சிட்டிங்கன்னா நீங்கள் எடுக்கும் போது, அதாவது இது வந்து நல்லா காஞ்சி பர்ஃபியாக எடுக்கும் போது ஈஸியாக வந்து நீங்கள் எடுக்கலாம். அதை வந்து முக்கியமாக வந்து பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம தேவையான ஷேப்புக்கு வந்து இதை வந்து மாற்றிக்கிடுவோம். இதை வந்து நல்லா வந்து ஓரளவுக்கு நம்ம கட் பண்ணுற ஷேப்புக்கு வந்து கொண்டு வந்துட்டு ஒரு 3 மணி நேரத்துலேருந்து ஒரு 4 மணி நேரம் நம்ம இதை வந்து அப்படியே விட்டுட்டோம்னா நமக்கு burfi கன்சிஸ்டன்சிக்கு வந்து மாறிடும். அதாவது முதல்ல வந்து நம்ம அந்த மாவு வந்து நல்லா வந்து வறுத்து எடுத்துருக்கோம். அதுக்கப்புறமா நெய் சேர்த்து நல்லா வந்து கிண்டியிருக்கோம். அதுக்கப்புறமா நம்ம வந்து சீனி தண்ணி வந்து சேர்த்துருக்கோம். இது எல்லாத்தையும் வந்து நம்ம தனித்தனியாக தான் வந்து பண்ண முடியும். நம்ம இந்த சீனி தண்ணினால தான் அந்த burfi வந்து நம்மளுக்கு இருக்கும். அந்த சீனி தண்ணி வந்து ஒரு 3 மணி நேரத்தில் 4 மணி நேரத்தில் நல்லா வந்து இந்த கடலை மாவோட சேர்ந்து இறுகிரும். அப்படி இறுகும் போது அது வந்து நம்மளுக்கு burfi ஷேப்பை வந்து நம்மளுக்கு வந்து கொண்டு வந்துடும். அதுதான் ப்ராசஸ். இப்போ வந்து மேலே வந்து ஒரு கார்னிஷுக்கு ஒரு டேஸ்ட்டுக்கு வந்து நான் வந்து கேஷ்யூ நட்டும் சேர்த்துருக்கேன். அதே நேரத்தில் பிஸ்தாவும் சேர்த்துருக்கேன். இது ரெண்டுத்தையும் வந்து சேர்த்துட்டு நம்ம வந்து ஒரு நான் முதலே சொன்ன மாதிரி ஒரு 3 மணி நேரத்துலேருந்து ஒரு 4 மணி நேரத்துக்கு வந்து விட்டுருங்க. அந்த 3 மணி நேரத்துலேருந்து ஒரு 4 மணி நேரத்துலேயே நான் வந்து நம்மளுக்கு வந்து நல்லா வந்து இந்த burfi வந்து இறுகிரும். நம்மளுக்கு burfi வந்து ரொம்பவே சூப்பராக வந்து கிடச்சிரும், கடலை மாவு burfi. இப்போ வந்து நம்ம அந்த பேப்பரை எடுத்துகிட்டு இதை வந்து கட் பண்ணி எடுத்துட்டாலே நம்மளுக்கு burfi வந்து கிடச்சிரும். நான் இப்போ வந்து ஒரு வீடியோவுக்காண்டி அதே நேரத்தில் நம்ம பார்க்குறதுக்கு நல்லா இருக்கிறவங்களுக்காண்டி சைடு நாலுத்தையும் வந்து நான் கட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா ஓரளவுக்கு நம்மளுக்கு ஷேப் கொண்டு வரதுக்காண்டி அதுக்கப்புறமா உள்ளே வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த சைடை வந்து வேஸ்ட் பண்ணிடாதீங்க. எல்லாமே ரொம்பவே நல்லா தான் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபியை வந்து நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சிம்பிளாக அந்த sweet recipe வந்து நம்ம செஞ்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சிம்பிளான ஒரு ரெசிபி. நான் சொன்ன அளவு மட்டும் பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து சீனி தண்ணியும் அதே நேரத்தில் நெய்யோ இது வந்து பத்தலைங்கிறது நம்ம வந்து கடைசியாக வந்து சேர்க்கவே முடியாது. நம்ம முதல்ல ரெடி பண்ணி வச்ச சீனி தண்ணி தான். நம்ம வந்து திரும்ப வந்து சீனி தண்ணி பத்தலை, எனக்கு இனிப்பு பத்தலை சேர்த்தக்கப்புறமா அப்படின்னு நம்ம சேர்த்தோம்னா, நம்ம சீனியை சேர்த்தோம்னா அது வந்து கரெக்டாக வந்து பதம் வந்து வராது. நம்மளுக்கு வந்து கன்சிஸ்டன்சி வந்து கரெக்டாக வந்து கொண்டு வராது. நான் சொன்ன அளவுக்கு வந்து நீங்கள் வந்து சேர்த்திங்கன்னா ரொம்பவே கரெக்டாக இருக்கும். அதாவது 3 கப்பு மாவுக்கு வந்து அப்படியே பாதி வந்து சீனி சேருங்க. அதாவது 1.5 கப்பு. அந்த பாதி சேர்த்ததில் அதில் வந்து 1 கப்பு வந்து நீங்கள் நெய் சேர்க்குற மாதிரி இருக்கும். இது மூணுத்தையும் வந்து நீங்கள் கரெக்டாக பார்த்துட்டாலே நீங்கள் ஈஸியாக வந்து இந்த கடலை மாவு burfi வந்து ரெடி பண்ணிடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும், ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். எல்லாருக்குமே வீட்டில் செஞ்சு கொடுங்க, எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் இதே மாதிரி வேறு ஒரு நல்ல ரெசிபியோடு உங்கள் எல்லாரையுமே வந்து பார்க்குறேன். நன்றி.